Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, hrithik roshan எப்படி தன்னோட தொப்பையை குறைத்து எப்படி six packs வச்சார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல மில்லியன் பெண்களுக்கு hrithik roshanஐ பிடிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் அவரோட ஃபிட்டான உடல் அமைப்பு தான். hrithik roshanஐ six pack இல்லாமல் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஒரு படத்திற்காக six pack இல்லாமல் ஓரளவு தொப்பையுடன் இருந்தார். அந்த படத்திற்கு பின் ஒரு சில உடைகள் போதாமல் இருந்ததால் தன் உடலை மீண்டும் ஃபிட்டாக வைத்துக்கொள்ள fitness நிபுணரான கிறிஸ் கெதின் அவர்களோட உதவியோட மீண்டும் six packs வச்சார். ஒருவர் தனது உடலை ஃபிட்டாக வைத்துக்கொள்ள சரியான உடற்பயிற்சியுடன் சரியான உணவு முறைகளும் கட்டாயம் அவசியம். எனவே நீங்களும் உங்கள் தொப்பையை குறைத்து ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கிற அனைத்து முறைகளையும் பின்பற்றுங்க. இந்த வீடியோவில் இருக்கிற உடற்பயிற்சிகள் அனைத்துமே நீங்கள் six pack வைக்கிறதுக்கு தொப்பையை குறைக்க மேற்கொள்ளும் அடிப்படை உடற்பயிற்சிகள். ஓகே, அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். சிட் ஆப்ஸ், அதாவது கால்களை அகலமாக வைத்துக்கொண்டு ஒரு 7 முதல் 10 கிலோ எடையுள்ள ஒரு கல்லை இரண்டு கைகளாலும் முன்புறம் பிடித்து கொண்டு முதுகை வளைக்காமல் அப்படியே உட்கார்ந்து எழ வேண்டும். இதுபோல 12 முறை என 3 செட் செய்ய வேண்டும். crunches, உங்களுக்கு சிட்டப் செய்வதற்கு வசதியாக இருக்கும்போது சற்று சவாலான உடற்பயிற்சிகளான crunches பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதுவும் தரையில் படுத்துக்கொண்டு கைகளை தலைக்கு பின் வைத்துக்கொண்டு முழங்கால்களை மடக்கி முன்னுடலை மேலே தூக்க வேண்டும். இப்படி ஒரு செட்டிற்கு 12 என்ற வீதம் 3 செட் செய்து வர வேண்டும். 2 நாட்களுக்கு பின் எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டு இந்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். இதனால் அடி வயிற்றில் உள்ள கொழுப்புகள் கரையும். அடுத்தது லெக் லிஃப்ட். ஒரு கம்பியில் தொங்கிக் கொண்டு முழங்கால்களை மடக்கி மார்பகத்தை தொடும் வகையில் தூக்க வேண்டும். அல்லது கால்களை மடக்காமல் இடுப்பளவில் கால்களை முன்னோக்கி தூக்க வேண்டும். இது ஒரு ஆப்ஸ் உடற்பயிற்சி. மேலும் இப்படி செய்வதன் மூலமாக இடுப்பை சுற்றியுள்ள கொழுப்புகள் குறையும். அடுத்தது plank அப்படிங்கிற உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சிக்கு புஷ்அப் போன்று படுத்துக்கொண்டு கைகளால் உடலை தாங்காமல் முழங்கையால் உடலை தாங்க வேண்டும். அப்படி தாங்கும் போது உடலும் காலும் நேராக இருக்க வேண்டும். இந்நிலையில் 1 நிமிடம் என 3 முறை செய்து வந்தால் வயிற்றில் இருக்கும் கொழுப்புகள் கரையும். இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தொப்பையை வேகமாக குறைக்கணும் அப்படின்னு ஆர்வ கோளாறுல அளவுக்கு அதிகமாக அல்லது நீண்ட நேரமாக இந்த உடற்பயிற்சிகளை செய்கிறத முதல்ல தவிர்க்கணும். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல தகவல்களுக்கு நீங்கள் Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.